ஒரு இலங்கை ரசிகன் முகமது சிராஜை எப்படி பேசுவார் என்பதாகவெல்லாம் ஒரு காணொலியினை நான் இந்த வீடியோவிலே இணைத்திருக்கிறேன். வணக்கம் நண்பர்களே, பாவா தமிழ் சொல்லாக மற்றும் ஒரு சுவாரஸ்யமான விளையாட்டு தொகுப்பு உங்கள் அத்தனை பேர்களையும் சந்திப்பது மகிழ்ச்சி அடைந்து கொண்டு இந்த காணொலியை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றீர்களாக இருந்தால் மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. அதே போல பாவா தமிழ் சொல்லக்கூடிய யூடியூப் சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் முறை பார்க்குறீங்களா இந்த சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனையும் தட்டி விட்டு இந்த காணொலியை பாருங்க. காரணம், நான் போடுகின்ற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து ஒலிம்பிப்பாங்க. இந்த வீடியோக்குள்ள போகலாம். இலங்கை ரசிகர்கள், அதாவது நேற்றைய தினம் இடம்பெற்ற போட்டி இலங்கை விசஸ் இந்தியா அணிகளான மிக முக்கியமான போட்டி, தீர்க்கமான போட்டி, அட்டகாசமான போட்டி. அதாவது இரண்டாவது ஒரு நாள் போட்டி. முதலாவது ஒரு நாள் போட்டியில் ட்ரோ அடிப்படையிலே வெற்றி தோல்வியற்ற முடிவுக்கு வந்திருந்தது. இரண்டாவது போட்டி நேற்றைய தினம் இடம்பெற்றது. அருமையான போட்டி. குறிப்பாக சிராஜினை இலங்கை அணி ரசிகர்கள் கழுவி கழுவி ஊற்றி கொண்டிருக்கின்றார்கள். காரணம், சிராஜினுடைய ஆரம்பத்திலே, அதாவது முகமது சிராஜ் இரண்டாவது போட்டியிலும் கூட அவர் அகில தனஞ்சயவுக்கு பந்து வீசி அகில தனஞ்சய ஒரு பவுண்டரி ஒன்று அடிப்பார். அதன் பிறகு ஒரு தகாத வார்த்தை ஒன்றை சிராஜ் பேசியிருப்பார். அது ஒரு புறம் இருக்க, இன்னொன்று என்னன்னு சொன்னால், அதாவது ஏசிய கிண்ண போட்டியிலே முகமது சிராஜ் என்ன பண்ணி, அதாவது கூறுவார்கள் அல்லவா, ஆணவத்தில் ஆடுறவர்களுடைய நிலை இதுதான் என்பதாக கூறுவார்கள் அல்லவா, அதே நிலைமை தான் இருந்தது. என்னவென்று சொன்னால், ஏசிய கிண்ண போட்டியிலே இலங்கை அணிக்கு எதிரான இறுதிப் போட்டியிலே இந்த ஆர் பிரேமதாச மைதானத்திலே வைத்துதான் முகமது சிராஜ் விக்கெட்டுகளை கலர்த்தி இருக்கும்போது சரித் அசலங்கவோடு ஒரு முருகல் நிலை ஒன்று ஏற்படும். சரித் அசலங்கை அவர் பேசி வம்பு கிழக்கக்கூடிய ஒரு நிலைமை சிராஜ் பந்து வீசும் பொழுது ஏற்பட்டது. இதே ஒரு நிலைமையை இந்த இரண்டாவது ஒரு நாள் போட்டியிலே முகமது சிராஜுக்கு சரித் அசலங்க பந்து வீசி இருந்தார் என்பது குறிப்பிடத்தக்க கூடிய. பந்து வீசும் பொழுது சரித் அசலங்க பந்து வீசி கொண்டிருக்கும் போது முகமது சிராஜ் LBW முறையில் ஆட்டமிழந்து வெளியேறுவார். ஆனால் அவருடைய காலிலே பட்டு அவர் அப்படியே மண்டியிட்டு மைதானத்திலே அப்படி முட்டங்காலிலே நிற்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் அவருக்கு நிகழ்த்தப்பட்டிருந்தது. காரணம், அன்று ஏசியா கிண்ண போட்டியிலே இலங்கை அணிக்கு எதிராக செய்த வேலை, செய்த செயல் இன்று அவர் இந்த நிலைக்கு முட்டங்கால் போட்டு இருக்கக்கூடிய நிலைக்கு வந்தது என்பதில் எந்த விதமான ஒரு மாற்று கருத்துக்கும், அதாவது சொல்லுவார்கள் ஆணவத்தில் ஆடக்கூடாது என்பதாக, அதற்குரிய பதிலடி தான் இந்த நேற்றைய தினம் இடம்பெற்ற அசலங்கவினுடைய பந்து வீச்சிற்கு முகமது சிராஜ் முட்டங்காலிலே கிடந்தது என்பதில் எந்த விதமான மாற்று கருத்துக்களும் கிடையாது. இதனை இலங்கை ரசிகர்கள் கொண்டாடி தீர்க்கின்றார்கள். அதாவது சிராஜ் நீ இப்படி இப்படி நடந்து கொண்டே, ஆனால் உனக்கு இப்படி நிலைமை நடந்து வந்துச்சு என்பதாகவெல்லாம் கிழித்து தொங்க விட்டு கொண்டிருக்கின்றார்கள். ஃபேஸ்புக், ட்விட்டர், அதே போன்று யூடியூப் தளங்களிலே பேசு பொருளாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. அதாவது ஒரு காலனி ஒன்றை நான் இதில் இணைத்திருக்கின்றேன். ஒரு இலங்கை ரசிகன் முகமது சிராஜை எப்படி பேசுவார் என்பதை நீங்க இந்த வீடியோ முடிந்ததன் பிற்பாடு அந்த வீடியோவும் நான் இணைத்திருக்கிறேன். நீங்க பாருங்க, முகமது சிராஜை இலங்கை அணியினுடைய ரசிகர்கள் எப்படி திட்டி தீர்க்கின்றார்கள் என்பதாக.
ஜூம் பண்ணிடா அவனை. உனக்கு படாக்கிறான்டா சிராஜ்.
பதிலுக்கு பதில் வழங்கப்பட்டது. அன்று முகமது சிராஜ் செய்ததற்கு இன்று சரித் அசலங்க செய்திருக்கின்றார் என்பதாக இலங்கை ரசிகர்கள் கொண்டாடி மகிழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்துக்களும் கிடையாது. இதே போன்று மற்றும் ஒரு சுவாரஸ்யமான விளையாட்டு தொகுப்போடு உங்கள் அத்தனை பேர்களையும் சந்திக்கின்றேன். அது வரைக்கும் உங்களது விடைபெற்றுச் செல்லும் நான் ஆர்ஜி ஆசிர். வணக்கம் நேர்களே.